வணக்கம். தமிழ் fm இந்திய செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் மகிழினி கமலநாதன். வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்த தமிழகத்தை சேர்ந்த தொழிலாளியின் குடும்பத்தினருக்கு மூன்று லட்சம் நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது. இந்திய மாநிலமான கேரளா வயநாடு மாவட்டத்தில் நேற்று ஏற்பட்ட நிலச்சரிவில் மேப்பாடி, முண்டக்கை டவுன் மற்றும் சோரல்மாலா ஆகிய மூன்று பகுதிகளில் பெருமளவில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதுவரை உயிரிழந்தோரின் எண்ணிக்கை நூற்றி நாற்பத்தி மூன்றாக உயர்ந்துள்ளது. நிலச்சரிவில் சிக்கிய ஆயிரம் பேர் மீட்கப்பட்டுள்ளனர். இதில் நிலச்சரிவில் சிக்கிய நூறு பேரின் நிலை குறித்து இன்னமும் தெரிய வரவில்லை. தொடர்ந்து இரண்டாவது நாளாக மீட்பு பணிகள் நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் தமிழக மாவட்டம் நீலகிரி கூடலூர் புளியம்பாறையை சேர்ந்த காளிதாஸ் என்பவர் வயநாடு நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்துள்ளார். இவர் கேரளாவில் உறவினர் வீட்டில் தங்கி கட்டிட வேலை செய்து வந்துள்ளார். இவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக வயநாடு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்நிலையில் உயிரிழந்த காளிதாஸ் குடும்பத்தினருக்கு மூன்று லட்சம் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்கிட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். கர்நாடகத்தில் நடந்து வரும் அரசியல் நடவடிக்கைகள் தொடர்பாக முதல்வர் சீதாராமையா மற்றும் துணை முதல்வர் டி கே சிவகுமார் இருவரும் மக்களை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி செவ்வாய்க்கிழமை சந்தித்த போது இரு தலைவர்களும் ஒன்றிணைந்து செயற்பட்டு கட்சியை வலுப்படுத்துமாறும் மாநில அரசை ஒருங்கிணைத்து நடத்துமாறும் ராகுல் வலியுறுத்தியதாக காங்கிரஸ் வட்டார தகவல் தெரிவிக்கின்றன. மாநிலத்தில் காங்கிரஸ் தலைவருக்கு பூசல்கள் இருப்பதாக கூறப்படும் செய்திகளை அடுத்து மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் கட்சியை வலுப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். கடந்த ஆண்டு நடந்த சட்டப்பேரவைத் தேர்தலில் நூற்றி முப்பத்தி ஆறு இடங்களில் வென்று ஆட்சியை கைப்பற்றிய காங்கிரஸ் தேர்தலின் போது அளித்த வாக்குறுதியின்படி ஐந்து திட்டங்களை அமல்படுத்தியது. இந்த திட்டங்கள் அமல்படுத்தப்பட்ட போதும் அண்மையில் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் கர்நாடகத்தில் மொத்தமுள்ள இருபத்தி எட்டு தொகுதிகளில் ஒன்பது தொகுதிகளை மட்டுமே காங்கிரஸ் கட்சியால் கைப்பற்ற முடிந்தது. மஜதா மாநிலத்தில் ஓராண்டுக்கு முன்பு ஆட்சியிலிருந்து அகற்றப்பட்ட பாஜக கூட்டணி பதினேழு இடங்களில் வெற்றி பெற்றது. மறுபுறம் மதசார்பற்ற ஜனதா தளம் இரண்டு இடங்களில் வெற்றி பெற்றது. இது கர்நாடகத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு பின்னடைவாக கருதப்பட்டது. அணுசக்தி உற்பத்தியில் அடுத்த நிலைக்கு செல்லும் வகையில் அதிவேக ஏனுலையில் புளுட்டோனியம் பயன்படுத்துவதற்கு கல்பாக்கம் அணுமின் நிலையத்துக்கு அணுசக்தி கட்டுப்பாட்டு வாரியம் அனுமதி அளித்துள்ளது. நம் நாட்டில் தமிழகத்தின் கல்பாக்கத்தில் அதிவேக எனுலை முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளாக செயற்பட்டு வருகிறது. இதில் அணு மின்சாரம் தயாரிக்க மூலப்பொருளாக ரோடியம் பயன்படுத்தப்படுகிறது. இதிலிருந்து உற்பத்தியாகும் மின்சாரத்தின் அளவு குறைவாக உள்ளது. அத்துடன் யுரேனியம் மிகவும் குறைந்த அளவே கிடைத்து வருகிறது. இந்நிலையில் இதற்கு மாற்றாக தோரியம் என்ற அணுசக்தியை பயன்படுத்துவது தொடர்பாக ஆய்வு நடந்து வருகிறது. நாட்டில் தோரியம் மிதமாக கிடைக்கின்றது. அதற்கு முன்பாக யுரேனியத்திற்கு மாற்றாக புளுட்டோனியம் பயன்படுத்துவதற்கு தற்போது அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் சிறப்பான பலன் அளித்தால் அதற்கடுத்து தோரியம் பயன்படுத்தப்படும். இந்த வாயிலாக அடுத்த முன்னூறு ஆண்டுகளுக்கு அணுமின் உற்பத்தியில் எந்த நாட்டையும் சார்ந்திருக்க வேண்டிய நிலை இந்தியாவுக்கு இருக்காது என அணுசக்தி கட்டுப்பாட்டு வாரிய தலைவர் தினேஷ்குமார் சுக்லா தெரிவித்துள்ளார். கேரளாவில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு கனமழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதால் வயநாட்டில் மீண்டும் நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்பு காணப்படுவதாக வல்லுநர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அத்துடன் வயநாட்டில் ஏற்பட்டுள்ள நிலச்சரிவை இயற்கை விடுத்துள்ள எச்சரிக்கையாகவே பார்க்க வேண்டும் எனவும் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பட்ஜெட்டை தயாரித்த அதிகாரிகளில் எஸ்சி எஸ்டி சமூகத்தை சேர்ந்தவர்கள் இல்லை என்று கூறிய எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மீது மக்களவையில் செவ்வாய்க்கிழமை கடுமையாக தாக்கிய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், ராஜீவ்காந்தி அறக்கட்டளையில் ஏன் எஸ்சி சமூகத்தை சேர்ந்தவர்கள் இல்லை என்று கேட்டுள்ளார். ராஜீவ்காந்தி அறக்கட்டளையில் ஐந்து அறக்காவலர்களில் ஒருவர் கூட ஏன் எஸ்சி சமூகத்தை சேர்ந்தவர்கள் இல்லை என்று கேள்வி எழுப்பியுள்ளார். உள்நாட்டு விமானங்களில் தமிழில் அறிவிப்பு செய்ய கோரிய மனு குறித்து பரிசீலித்து பன்னிரண்டு வாரங்களில் தகுந்த உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சகத்துக்கு சென்னை உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. உள்நாட்டு விமானங்களில் தமிழில் அறிவிப்பு வழங்க மத்திய விமான போக்குவரத்து துறைக்கு உத்தரவிடக் கோரி உலக தமிழ் ஆராய்ச்சி அறக்கட்டளை சார்பில் சென்னை உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இத்துடன் இனிதே தமிழ் எஃப்எம்மின் இந்திய செய்திகள் நிறைவு பெறுகின்றன.